நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் பங்குனி மாதம் 15ஆம் நாள் சனிக்கிழமை இன்று இரவு 9:44 மணியளவில் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி தனது சொந்த வீடான கும்பராசி பூரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்திலிருந்து குருவின் வீடான மீனராசி பூரட்டாதி 4ஆம் பாதத்திற்கு சனி பகவான் பெயர்ச்சியாகிறார். திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி சனி பெயர்ச்சியின் அடிப்படையில் உங்களது ராசிகளுக்கான பலன்கள் எப்படி வழங்குகிறார் நெடுந்தீவு சிவஸ்ரீ பத்மநாத சனகுமார குருக்கள்.
ஓம் நம பார்வதி பதயே ஹரஹர மகாதேவா. நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் ஜமாகிருதம் தாயாமார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனைச்சரம். Sooriyan FM நேயர்களுக்கு வணக்கம். திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையிலே சனிப்பெயர்ச்சியினுடைய பலாபலன்களை சுருக்கமான முறையிலே இன்றைய தினம் பார்ப்போம். மேஷ ராசிக்கு ஏழரை சனி ஆரம்பமாகி இருக்கிறது. 12ஆம் வீட்டிற்கு சனி பகவான் சஞ்சாரமாகி இருப்பதினால், கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு சஞ்சாரமாகி இருப்பதினாலே மேஷ ராசிக்காரர்களுக்கு திருக்கணித அடிப்படையிலே சனி பெயர்ச்சி ஆரம்பமாகி இருக்கிறது. விரய சனி, செலவுகள் அதிகமாக இருக்கும். செலவுகளை பார்த்து கட்டுப்படுத்திக் கொள்வது அவசியமானதாகும். ரிஷபராசிக்காரர்களுக்கு 11ஆம் இடத்திலே சனி சஞ்சாரம். 10ஆம் அதிபதி 11ஆம் இடத்திலே இருப்பதினாலே சனி பகவானாலே ஆதாயங்கள் அதிகமாக இருக்கும். லாபங்கள் சனி பகவானாலே நல்ல விதத்திலே இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் 10ஆம் வீட்டிற்கு சனியினுடைய சஞ்சாரம். 10ஆம் வீட்டுக்கு சனி பகவானுடைய வருகையினாலே தொழில்கள் சிறப்பான முறையிலே அமையும். 9ஆம் அதிபதி 10ஆம் வீட்டிற்கு சஞ்சாரம் செய்வதனாலே தொழில் சம்பந்தமான விஷயங்களிலே சனி பகவானுடைய பாக்கிய அனுகூல்யங்கள் நல்ல விதமாகவே இருக்கும். கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் 8ஆம் வீட்டிலே சஞ்சாரம் செய்து கொண்டிருந்து இப்போது 9ஆம் வீட்டிற்கு சனி பெயர்ச்சி ஆவதினாலே அஷ்டமத்து சனி திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையிலே விலகுகிறது. கடகராசிக்காரர்களுக்கு ஒரு நிம்மதியான தருணம் என்றே சொல்லலாம். சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனி ஆரம்பமாகி இருக்கிறது. 8ஆம் வீட்டிற்கு சனியினுடைய சஞ்சாரத்தினாலே அஷ்டம சனி ஆரம்பமாகி இருக்கிறது. மிக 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 கவனமாக இருக்க வேண்டிய காலம். கால்களிலே காயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். காலிலே அடிபடுவதற்கான விபத்துக்கள் ஏற்படுவதற்கான காலம். மிக அவதானமாக இருக்க வேண்டிய காலம். கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கண்டக சனி என்று சொல்லப்படக்கூடிய 7ஆம் வீட்டில் சனி சஞ்சாரம். 7ஆம் வீட்டில் சனி சஞ்சாரம் ஆகியிருப்பதினாலே கொஞ்சம் திருமணம் சம்பந்தமான கணவன் மனைவி உறவுகளுக்கு இடையிலான சில சில முரண்பாடுகளும் சில சில மனக்கசப்புகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. காதல் திருமணம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. 7ஆம் வீட்டு சனி சஞ்சாரம் இது போன்ற பலன்களை கன்னிராசிக்காரர்களுக்கு கொடுக்கிறது.
துலா ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஆறாம் வீட்டில் சனி சஞ்சாரம். ஆறாம் வீட்டிற்கு சனி பகவான் வந்திருப்பதனாலே கொஞ்சம் கடன்கள், நோய்கள், எதிரிகள் போன்ற விஷயங்களை சனி பகவானால் இருந்து எதிர்பார்க்கலாம். ஆதலினாலே கொஞ்சம் அவதானமாக இருப்பது நல்லது. விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் வீட்டில் சனி சஞ்சாரம். ஐந்தாம் வீட்டில் சனி சஞ்சாரம் ஏற்பட்டிருப்பதனால் கௌரவம் சம்பந்தமான விஷயங்களில் பிரச்சனைகள் ஏற்படும். சனி பகவானாலே கௌரவ குறைச்சல் போன்ற விஷயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அது சம்பந்தமான சுயமரியாதை, கௌரவம், சன்மானம் போன்ற விஷயங்களில் கொஞ்சம் அவதானமாக இருந்து தங்களுடைய செயல்பாடுகளை அதற்கேற்ற முறையில் பார்த்துக் கொள்வது நல்லது. தனுராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நான்காம் வீட்டில் சனி சஞ்சாரம். நான்காம் வீட்டில் தன்னுடைய குரு பகவானுடைய மீன ராசிக்கு சஞ்சாரமாகி இருக்கக்கூடிய சனி பகவான் பெருமளவு கெடுதல் செய்ய மாட்டார் என்பதினால் இருந்தாலும் சனி சஞ்சாரம் அர்த்தாஷ்டம சனி என்று சொல்லப்படக்கூடிய நான்காம் வீட்டு சனி கொஞ்சம் பாதகமான பலன்களை செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அவதானமாக இருப்பது, வண்டி வாகனம், சொந்த வீடு, சொத்துக்கள் போன்ற விஷயங்களில் அவதானமாக இருப்பது நல்லது. மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் முழுமையாக ஏழரை சனி நிவாரணமாகி முழுமையாக ஏழரை சனி முடிகிற காலம், அதிர்ஷ்டங்கள் பாக்கியங்கள் அதிகமாக கிடைக்கக்கூடிய காலம். கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஜென்ம சனியாக இருந்தவர், இவ்வளவு காலம் கும்ப சனியிலே கும்பத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருந்த சனி இப்போது கும்ப ராசியிலிருந்து பக்கத்து வீடான மீன ராசிக்கு போயிருப்பதினாலே இவர்களுக்கு ஜென்ம சனி தோஷம் நிவர்த்தியாகிறது. ரெண்டு சனி என்ற தோஷம் பற்றி கொள்கிறது. இவ்வளவு காலம் இருந்ததை விட இனி வரும் காலங்கள் சனி பகவானாலே கொஞ்சம் கூடுதலான சிக்கல்களை எதிர்நோக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. மீன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஜென்ம சனி, மீன ராசியிலேயே சனி பகவான் சஞ்சாரம் செய்வதனாலே ஜென்ம சனி தோஷங்கள் அவர்களுக்கு கொஞ்சம் அதீதமாகவே இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அவதானமாக இருப்பது நல்லது. இத்தனை பலன்களும் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி கணிக்கப்பட்டவை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் நாம் பெரும்பாலும் வாக்கிய பஞ்சாங்கங்களை கடைபிடிப்பதனாலே வாக்கிய பஞ்சாங்கத்தை பின்தொடர்பவர்கள் இதற்கான முக்கியத்துவத்தை பெருமளவிலே கொடுக்க வேண்டிய அவசியமில்லை. திருக்கணிதத்தை பின்பற்றுகின்ற அடியார்கள் கொல்லப்பட்ட பலன்களை கருத்தில் கொண்டு அதற்கேற்ற முறையிலே சனீஸ்வர பகவானை தொடர்ச்சியாக ஒவ்வொரு சனிக்கிழமைகளிலும் வழிபட்டு வருவது நல்ல பலன்களை கொடுக்கும். சனீஸ்வர பகவானை வழிபாடு செய்வதோடு சேர்த்து மகாவிஷ்ணு, நாராயணர், ஆஞ்சநேய பரமேஸ்வரன், பைரவ பெருமான் போன்ற தெய்வங்களை தொடர்ச்சியாக பக்தி சிரத்தையாக வழிபட்டு வந்தால் தீய பலன்களை குறைத்துக் கொண்டு நல்ல பலன்களை அதிகரித்துக் கொள்ளலாம்.